கைனியில் வேலை பார்க்க போயிருந்தோம் பார்த்துக்கிடுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக போட்டு வச்சுருந்த ஏசி அப்படியே இருந்துச்சு. ஸோ தெரிந்த ஒரு நபர் தான். ஸோ எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கிங்க, அதுக்கு மேலே எவ்வளோ செலவாகுதோ அது பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பரவாயில்ல, இதுக்கு மேலே வெயில் காலம் வரப்போகுது, சரி நம்ம குழந்தைய வச்சிட்ருக்கோம், அதனால் சரி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எவ்வளோ ஆகுதோ நம்ம பார்த்துக்கலாம், எடுத்துகிட்டு வாப்பான்னு சொல்லியிருந்தேன். எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணால் உள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் பாம்பு சட்டையாகவே இருந்துச்சு. அதாவது ஓப்பன் இந்த ஒரு இடத்த கூட விடக்கூடாது, உள்ளே இருக்கிற எல்லா இடத்தையும் நம்ம எடுத்து பார்த்துடணும். ஏன்னா அப்புறம் ஏதாவது ஒன்றுனா என்ன பண்ணுறது, ஏன்னா ரொம்ப நாளாக கைனியில் போட்டு வச்சுருந்த பொருள் அல்லவான்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து எல்லாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஓப்பன் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா பாம்புகள் எல்லாம் உள்ளே வீடே கட்டி குடியிருந்துருக்குறாங்களா போல இருக்குது. அந்த ஒயர் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ஃபால்ட்டாகி தான் இருந்துச்சு. இதுக்கு மேலே ஒரு நல்ல ஏசி மெக்கானிக் கூட்டின்னு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம் பார்த்துக்கிடுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் போகிற இடத்தெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கூடுகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக உள்ள இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி போட்டு வச்சுட்டோம் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறமேட்டு ஆளுக்கு தான் கொஞ்சம்.